தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு பாசிச அரசாக மாறி வருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், குஜராத்தில் 2 காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் வாக்குகள் செல்லாது என அறிவித்தது பாஜகவின் கன்னத்தில் அறைந்தது போன்றது என தெரிவித்தார். அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், நாகாலாந்தில் குதிரை பேரம் மூலமே பாஜக ஆட்சியை பிடித்துள்ளதாகவும் வைகோ கூறினார். மேலும் கதிராமங்கலம் நெடுவாசல் போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு அவர் கண்டனம் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு பாசிச அரசாக மாறி வருவதாகவும் வைகோ குற்றம் சாட்டினார்.
மயிலே மயிலே இறகு போடுன்னா போடாது. உங்களை வந்து நாங்கள் வந்து நெடுவாசலில் போராடுறாங்க, கதிராமங்கலத்தில் போராடுறாங்கன்னா இங்கே உள்ள தமிழ்நாடு சர்க்கார் கதிராமங்கலத்தில் போராடினவங்களை தூக்கி பேராசிரியர் உட்பட ஜெயிலில் போட்டாங்க. இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் தப்புன்னு சொல்லி பிரசுரத்தை வெளியிட்டதுக்கு வளர்மதிங்கிற கல்லூரி மாணவியை குண்டா சாய்க்கில் போட்டிருக்காங்க. இந்த அரசு ஒரு பாசிச அரசாக மாறி வருகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அரசு ஒரு பாசிச அரசாக மாறி வருகிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.